நூறு நாள் வேலை திட்டத்தை மத்திய அரசு முடக்கியது குறித்து எடப்பாடி பழனிசாமி மூச்சு கூட விடவில்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சாடியுள்ளார். நெல்லை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் பாளையங்கோட்டையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது சுமார் இருநூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளையும் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் நெல்லையப்பர் கோவில் தேரை சீரமைக்கும் பணிகள் முடிவடைந்து உள்ளதாகவும் வரும் ஜனவரி முதல் வாரத்திலிருந்து தேர் ஓடும் என்றும் தெரிவித்தார். கீழடி தொடங்கி அனைத்து அகழாய்வு பணிகளுக்கும் மத்திய அரசு தடை போட்டு வருவதாகவும் முதலமைச்சர் குற்றம் சாட்டினார். கீழடி, பொருணை அருங்காட்சியகங்களை பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோர் நேரில் பார்வையிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்குவது வரலாற்று தவறு எனவும் சாடினார்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்றிய பட்ஜெட்ல ஆதிச்சநல்லூர் அருங்காட்சியகம் அமைக்க அறிவிப்பு வந்துச்சு. அந்த பணிகள் இப்ப எந்த நிலையில் இருக்கு? இன்னும் அதற்கான பணிகள் எதுவும் தொடங்கல. ஆனா நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு தமிழ்நாடு தொல்லியல் துறை சார்பில் சிவகளை உள்ளிட்ட அகழாய்வுகளை மேற்கொண்டு இப்போ உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பொருணை அருங்காட்சியகத்தை உருவாக்கி இருக்கிறோம். அதனால இந்த நேரத்தில் மாண்புமிகு மோடி அவர்களையும் மாண்புமிகு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களையும் தமிழ்நாட்டில் கட்டியிருக்கக்கூடிய பொருணை அரு அருங்காட்சியகத்துக்கு, கீழடி அருங்காட்சியகத்துக்கு வந்து பார்க்கணும். இந்த கூட்டத்தின் மூலமாக, இந்த விழாவின் மூலமாக நான் அன்போடு அவர்கள் அழைக்கிறேன். இந்திய கிராமங்களுடைய உயிர்நாடியாக இருந்து பல கோடி ஏழை மக்களுடைய வறுமையை போக்கின மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை திட்டத்தை இப்போ பாஜக அரசு திட்டமிட்டு முடக்கி இருக்கிறாங்க.